உங்களுக்கு தெரியுமா, நாலுல ஒரு இந்தியன்ஸ்க்கு ஏதாவது ஒரு அலர்ஜி இருக்குன்னு ரிசர்ச்சர் சொல்றாங்க. இந்த அலர்ஜி வர மெயின் காரணம் எதனாலனா பொல்யூஷன், ஒரு சில சாப்பாடு வகைகள், பூச்சிக்கடி, காஸ்மெட்டிக்ஸ் ஆர் ஈவன் சம் மெடிகேஷன்ஸ்னால கூட வரலாம். நீங்க அதை இக்னோர் செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஸ்கின் ப்ராப்ளம்ஸோ, கிரானிக் சைனசைட்டிஸோ ஆர் ஈவன் ஆஸ்துமா கூட வரலாம். சோ இதுல குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நீங்க அலர்ஜியை மேனேஜ் செய்ய முடியுமான்னு கேட்டா எஸ், கண்டிப்பா மேனேஜ் செய்யலாம் தான் சொல்லுவேன். பட் ஃபர்ஸ்ட் உங்க சரௌண்டிங்ஸ அதுக்கு நீங்க கிளீனா வைக்கணும். நெக்ஸ்ட், உங்களுக்கு அலர்ஜியை எந்த பொருள் ட்ரிகர் செய்தோ அந்த பொருளை அவாய்ட் செய்யறது நல்லது. நெக்ஸ்ட், நல்ல இம்யூன் பூஸ்டிங் ஃபுட்டா சாப்பிடுங்க. இருந்தாலும் உங்களுக்கு அலர்ஜி போகல அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி பிரிக் டெஸ்ட் எடுங்க. அந்த டெஸ்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு எதனால அலர்ஜி இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க அலர்ஜியை அவாய்ட் செய்து ஹெல்தியா வாழ இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.